ஹாய் my families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருங்க கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்றதுக்கு முன்னாடி நம்மளுடைய ஃபேமிலியான நம்மளுடைய சப்ஸ்கிரைபரான ஒருத்தவங்க பேரை வந்து சொல்ல சொல்லியிருக்காங்க. சாரி சிஸ்டர், நேற்று வீடியோவில் சொல்ல சொல்லியிருந்தீங்க, நான் சொல்லலை, மன்னிச்சுக்கோங்க, மறந்துட்டேன். வில்லேஜ் டூர் எடுக்கிறதுல என்ன நேம் பார்த்தீங்கன்னா திலகவதி அவங்க பேர். அவங்க வந்து என்னையும் மாமாவையும் அண்ணா அண்ணியாக நினச்சிட்டு அவங்க பேசுகிறாங்க. சாரி சிஸ்டர், சொல்ல முடியல, உங்கள் பேரை சொல்லிட்டேன். ஹாய் திலகவதி சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன வீடியோன்னா மாமா வந்து என்ன பண்ணியிருக்காரு, என்ன சமைச்சிருக்காரு அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். நான் சமைச்சது போக அவர் வந்து சமைச்சிருக்காரு, அதை தான் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் நான் பாத்திரம் எங்கே கழுவேன், என்ன பண்ணுவேன் அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், அதை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வள வளன்னு பேசலை, சீக்கிரமாக முடிச்சுட்டு சீக்கிரமாக வீடியோக்குள்ளே போயிடலாம் வாங்க. ஏன் வீடியோ இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please like and subscribe, share பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கப்பா கொஞ்சம், சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், என்ன சமைக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரொம்ப பெருசாலாம் இல்லை, சிம்பிளாக ரசம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீரை பொரியல். ஹரி கீரை கேட்டாலும் கேட்டான், வாரத்தில் எப்படியாவது மூணு நாள் அவனுக்கு செஞ்சு கொடுத்துடணுன்ற முடிவு பண்ணி கீரை செய்கிறேன். இங்கே பாருங்கள், நீங்கள் நேற்று வீடியோவில் பார்த்துருந்துருப்பீங்க, நான் கீரை வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன்ல, அதுதான். அதாவது வந்து பார்த்திங்கன்னா இன்ட்ரோ வீடியோ வந்து இன்றைக்கி எடுத்திருப்பேன், நேற்று எடுத்த வீடியோக்கு இன்றைக்கி இன்ட்ரோ வீடியோ எடுத்திருப்பேன்னா, அதனால் மேபி நாளைக்கு இந்த வீடியோ வர்றதுனால இது நேற்று ஆகிடும். அதுக்காக தான் வந்து இன் நான் நேற்றுன்னு சொல்கிறேன். கீரை பார்த்தீங்களா, இந்த பக்கம் கீரை, இந்த பக்கம் சாப்பாடு, இதில் வந்து மாமாவுக்கு பிடிச்ச ரசம், அவ்வளோதான். இப்போ மாமா வந்து எங்கே இருக்காங்கன்னா அவங்க ஃப்ரெண்டு வீட்டில் இருக்காங்க, வேலைக்கு போயிட்டு வந்து. இன்றைக்கி நம்ம சாய்பாபாவுக்கு மல்லிகைப்பூ வச்சுருக்கேன். எங்கேருந்து மல்லிகைப்பூ எடுத்துகிட்டு வந்தேன்னா, எங்கள் பெரிய மாமியார் வீடு இருக்காங்க பார்த்தீங்களா, அதாவது பெரிய மாமியார்னால் பங்காளி முறையில் மாமியார் வீடு இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வீட்டில் இருந்து நான் எடுத்துகிட்டு வந்தேன். நான் இப்போ வந்து சிம்பிளாக ஆல்ரெடி சாதம் வடிச்சிட்டோன்னா அந்த கீரை வந்து எண்ணெய் போட்டு பூண்டு தட்டி ஒரே ஒரு காஞ்ச மிளகா போட்டு தாளித்து விட்டோன்னா வேலை முடிஞ்சிடுச்சு, அவ்வளோதான். இன்றைக்கி full and full complete rest அப்படின்ற நினச்சிட்டு இருக்கும்போது திடீர்னு நம்ம சார் என்ன சொல்லியிருக்காருன்னா, நம்ம வந்து ஷார்ட்ஸ் வீடியோ எடுக்கலாம் காமெடியாக அப்படின்னு இருக்காரு. ஏற்கனவே இந்த வீடியோக்கே லாங் வீடியோக்கே கழுவி கழுவி ஊற்றுறீங்க, இன்னும் ஷார்ட்ஸில் வேறு எப்படி பண்ண போகிறாருன்னு தெரியல. ரெண்டு வேலை சொல்லியிருக்காரு, இன்றைக்கி ஷார்ட்ஸ் வீடியோ காமெடியாக ஒன்று எடுக்கலாம், அது ஓகே ஆயிடுச்சுன்னா ரெகுலராக நம்ம ஷார்ட்ஸ் வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னொன்று வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கிளம்பி போயிட்டு கிராமத்தில் சுற்றி வீடியோ எடுத்துகிட்டு வந்துடலாம், ஹோம் டோரு வில்லேஜ் டோர் எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்னு இருக்காங்க. ஓகே, நான் கீரை செஞ்சு முடிச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். கீரை எப்படி செய்கிறேன்னு பாருங்கள். தண்ணி எல்லாமே வதங்கிடுச்சு. இப்போ இந்த பக்கம் அந்த பக்கம் ஒதுக்கி விட்டுருக்கேன். இப்போ இதில் எண்ணெய் ஊற்றி பூண்டு தட்டி போட்டு அப்படியே தாளிச்சிட வேண்டியதான். இருங்க, எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன்.
இங்கே பாருங்கள், கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டுனா இப்போ வந்து பூண்டு இதெல்லாம் தட்டி வச்சுருக்கேன்னா இப்போ இதை வந்து இதில் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா கொஞ்சம் அதை அப்படியே வதக்கி விட போகிறோம். உப்பு வந்து நான் இன்னும் போடலை, இன்னும் ஒரு கொஞ்சம் நேரம் கழித்து தான் போடுவேன். இப்போ இது வந்து இந்த ஓரத்துலேயே நம்ம வதக்கிடலாம். நமக்கு வந்து வேலை கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அவ்வளோதாங்க. இதில் தேவைன்னா ஜீரகம் போட்டுக்கலாம். நான் வந்து என்ன டயட்டில் இருக்கிறதுனால கொஞ்சமாக தான் நான் போட்டிருக்கேன். ஓகேங்களா? இப்போ வந்து இது கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் நல்லா இதை கிண்டி விட்டுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், கிண்டி விட்டுட்டேன். இப்போ வந்து உப்பு போட போகிறேன். நம்ம சார் வராங்க. இங்கே பாருங்கள். சார் எங்கே போயிருந்தீங்க?
வேலைக்கு போனேன்.
இல்லைங்களே, வேறு எங்கே இருந்தோ உங்களுக்கு ஃபோன் வந்ததே எனக்கு.
வேலைக்கு போனேன், வந்துட்டு சஞ்சய் வீட்டில் அஞ்சு நிமிஷம் உட்காந்துட்டு அதுக்காக வந்தேன்.
ஆஹா, நம்ம வீட்டை தாண்டி தானே சஞ்சய் வீட்டுக்கு போகணும்.
அதுதான் அப்படியே வந்தேன்.
அப்படியே வந்தீங்க. எப்படி எப்படி பேச்சை மாத்துறத பாருங்க.
என்ன பண்ணுறது?
என்ன என்ன பண்ணுறது? இப்போ வந்து கொஞ்சம் வதங்கிடுச்சு. தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். எனக்கு இந்த கீரைக்கு மட்டும் உப்பு போடவே தெரியாதுங்க. உப்பு போட்டாச்சு.
மேலே ஃபேனு போடுவானு தானே.
இப்போ வந்து இதை நல்லா நான் வதக்கி விட்டுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். நல்லா வதக்கிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரிட்ஜு ஆஃப் பண்ணிட்டேன்.
நான் பண்ணலையே. ஃப்ரிட்ஜா ஓடிக்கின்னு தானே இருக்குது. இந்த மனுஷன் வந்த உடனே என்னை கலாய்க்க ஆரம்பிக்கிறாரு பாருங்க. குளிச்சுட்டு வாங்க, சாமி பிரசாதம் இருக்குது, எடுத்து சாப்பிடுங்க. ரசம் பானி பாத்தோ சாகோ போஜா. ம் ஓ வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்னா, கோயிலுக்கு போயிட்டு வந்தாலும் அந்த தேங்காய் இருக்குது. நான் ஹரி மாமா மூணு பேர் கட் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்கோம். இல்லை மாமா?
எஸ்
எஸ் ஓகே. சாதம் மட்டும் வடிக்கணும். கீரைலாம் ரெடி ஆயிடுச்சு. சாப்பிடும்போது பார்க்கலாம்.
ஃபேமிலி, இன்றைக்கி என்ன குழம்பு அதான் பொரியல் பண்ண போகிறோன்னா, இன்றைக்கி பொரியல் பண்ண போகிறோம். இது என்ன காய் நீங்களே கொஞ்சம் சொல்லுங்கள் பார்த்துட்டு.
இது வந்து நம்ம தமிழ்நாட்டில் என்ன காயின்றதை சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதை பார்த்தா புடிக்கரண கிழங்கு மாதிரி தான் இருக்குது. பட்டு இங்கே இது
இது வேறு, அதுக்கு அங்கே சொல்கிறது வந்து அந்த கிழங்கு கிடையாது இதை.
ஆ
ஆனால் வந்து இது அதே மாதிரி, ஆனால் வேறு கிழங்கு இது.
ஓ இங்கே இந்த கிழங்கு பேர் என்னது மாமா?
போனாலும்
போனாலு. இது வந்து ஆனால் கையெல்லாம் நமைக்குதுங்க கட் பண்ணால்.
வந்து லைட்டாக நம்பிக்கை இது காய் ஆனால் சாப்பிடும் போது டேஸ்ட்டாக இருக்கும்.
இது வந்து மாமா இப்போ வந்து நேற்று நான் நேற்று நான் செஞ்சேன், செம்மையாக இருந்தது. இன்னைக்கு வந்து இல்லை நான் சமைச்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு செய்கிறாங்க, கட் பண்ணுறாங்க. என்ன மாமா?
ஆமாம் ஆமாம்.
ஆமாம் ஆமாம்.
இன்னைக்கு நானே ஒரு விதமாக ஸ்டைலில் செய்வேன், அதுக்காக தான்.
எந்த மாதிரி?
அதே மாதிரி தான், அந்த ஸ்டைல் வேறு மாதிரி இருக்கும்.
சரி ஓகே, வெயிட் பண்ணி பார்க்குறேன் எப்படி இருக்குது அப்படின்றத.
ஃபஸ்ட்டு இந்த ம் ஃபஸ்ட்டு இந்த தோல் மஸ்ட்டு உரிச்சிக்கிறேன், அதுக்கப்புறம் காட்டுறேன்.
ரசத்துக்கு நல்லா இருக்குமா? சரி பார்க்கலாம். ம் ம் சரி.
வெட்டும் போதே காட்டுறேன், அதுக்கப்புறம் வெட்டி முடிச்சுட்டு ஆக்கும் போதே காட்டுறேன்.
ம் நிறைய பேர் உங்கள் ஹேர் ஸ்டைல் நல்லா இருக்குன்னாங்க. அவங்களுக்கெல்லாம் என்ன சொல்ல விரும்புகிறீங்க மாமா?
ரொம்ப நன்றி,
கொஞ்சம் சத்தமாக பேசுனீங்கன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ரொம்ப நன்றி.
சரி, நம்ம ஒரு ஷார்ட்ஸ் போட்டோம்ல, அந்த ஷார்ட்ஸ் எப்படி இருக்கும் என்ன ஏது அப்படின்னு நினைக்கிறீங்களா நீங்கள்?
ஆ ஆ அந்த ஷார்ட்ஸில் நல்லா வியூவர்ஸ் போகும், நிறைய பேர் திட்டுவாங்க.
நிறைய பேர் திட்டுவாங்களா? சரி ஓகே, கட் பண்ணிட்டோங்க. கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்க்கலாம். என்ன மாமா என்ன பண்ணுறீங்க?
தோலை சீவி விட்டாச்சு. இதுக்கு
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்தையும் தோல் சீவிட்டாங்க. இப்போ வந்து இதை கட் பண்ணி எடுத்துக்க வேண்டியதுதான்.
இதை கட் பண்ணிட்டு பொடி பொடியாக கட் பண்ணணும்.
ஏன் மாமா உங்கள் வாய்ஸில் என்ன மாமா ஆச்சு? கொஞ்சம் சவுண்டு வராதா?
அதாவது சின்ன குழந்தைல வந்து என் அக்கா கால தம்பி ரெண்டாவது இருக்கக்கூடாது சொல்லி காலத்து பிடிச்சி அமுங்கினாங்க.
ஓ, நீ உயிரோட இருக்கக்கூடாதுன்னா?
இதுனா உண்மையான கதை தான் இது. நான் வளர்ந்ததுக்கு அப்புறம் தான் வந்து பேசுனாங்க, சொன்னாங்க இந்த மாதிரி.
அப்படியா? அப்படியா?
நான் இது வரைக்கும் சொல்லவே இல்லை.
எந்த அக்கா? அஞ்சு அக்கால
நான் மூணா நாலாவது
நாலாவது அக்காவா? நாலாவது அக்கானா யாரு?
பிரச்சனை
ஓஹோ, அப்பவே உன்னை கொல்ல பார்த்துருக்காங்களா உன் வீட்டில்?
என்ன பண்ணுறது, நான் பிறந்ததே வேஸ்ட்டு.
ம் ம் ஏன் மாமா அப்படி சொல்கிறீங்க நீங்கள்? நீ ஒரு வரம், எனக்கு கிடைச்ச பொக்கிஷம்.
உண்மையா
கட் பண்ணுறாரு பாருங்க. கட் பண்ணி முடிக்கட்டும். கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் காட்டுறேன். என்ன சார் பண்ணுறீங்க? வர வர உங்க காமெடிக்கு ஒரு அளவு இல்லாமல் சேட்டை பண்ணிட்டு இருக்கீங்க நீங்கள். என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டேன்.
புரியல ஆக்க போகிறோம்,
பொரியல் ஆக்க போறீங்களா? சத்தமாக பேசுங்க பார்க்கலாம்.
புரியல ஆக்க போகிறோன்னு
ஆக்க போகிறோம் அப்படி இல்லை, சமைக்க போகிறேன். என்ன பண்ணுறீங்க?
வெறும் உருளைக்கிழங்கு மட்டும் போட்டேன்.
ஆ
கிழங்கு போட்டு
ஆ
இப்போ தண்ணி ஊற்றி உப்பு போடணும்.
அப்புறம்
கொஞ்ச நேரம் வேக விட்டணும்.
போட்டு காமிக்கிறீங்களா?
ம் ஆச்சு. இதுக்கப்புறம் தண்ணி ஊற்றணும். தண்ணி தேவையான அளவுக்கு ஊற்றிடணும். ஃப்ரெண்ட்ஸ், இதில் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டாச்சு. லைட்டாக மஞ்சத்தூள் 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 எங்கே இருக்கு?
ஹாட் டப்பா.
மண் மஞ்சத்தூள்
ஏன் அவ்வளோ மஞ்சத்தூள் கம்மி பண்ணுங்க. ம்
அவ்வளோதான். இதுக்கப்புறம் மூடி விட்டுருவோம்.
ஓகே.
லைட்டாக கிண்டி விட்டு மூடி விட்டுருவோம்.
ஆ நல்லா வெந்துடுச்சு மாமா.
இன்னும் லைட்டாக வேகணும். வந்துடுச்சா?
ஆமாம்.
தண்ணி எடுத்துக்கலாமா?
ம் தண்ணி இருத்துடலாம்.
எடுத்துக்கலாமா?
ம்
சரி, ஓகே.
தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றுறீங்களா மாமா?
ஆமாம்,
ம் சரி ஓகே. ம் வேறு போதும் மாமா, எண்ணெய் நிறைய போடுறீங்க.
எண்ணெய் ஊற்றி கடுகுலாம் போடணும். ஆ போடணும்.
இப்போ வந்து கடுகு போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். கடுகு வந்து கொஞ்சம் பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் இந்த காயை எடுத்து நம்ம கொட்ட வேண்டியதான். எண்ணெய் வந்து கொஞ்சம்
கடுகு போட்டிங்களா? வெங்காயம்
வெங்காயம் போடல,
சரி விடுங்க, வெங்காயம் ஊற்றுப்போம்.
கடுகு பொரியட்டும்.
சிம்ல வைங்க, சிம்ல வைங்க.
வேணாம், பொ பொரிஞ்சிருச்சு விடுங்க.
அவ்வளோதான், விடு.
இப்போ வந்து இதில் உப்பு தேவையான அளவுக்கு நம்ம போட்டுட்டோம். ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா கலரி விடலாம். உப்பு பார்த்துட்டு பத்தலைன்னா கொஞ்சமாக போட்டுக்கலாம். என்ன மாமா சொல்கிறீங்க?
ஆமாம் ஆமாம், உப்பு கரெக்டாக இருக்கும் எனக்கு தோணுது.
ம்
இது நல்லா வேகணும், அதாவது நல்லா ஃப்ரை ஆகணும்.
ம் இப்போ வந்து லைட்டாக மிளகாத்தூள் போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணிடலாம்.
இப்போ வேணாம், கடைசியில் போடணும். இப்போ வந்து தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். அவ்வளோதான் ஆயிடுச்சு. பாருங்கள்,
ரெடி ஆயிடுச்சா மாமா?
ஆ ரெடி ஆயிடுச்சு.
ம்
உண்மையாக சொல்ல போனால் நான் பாதி, என் மனைவி பாதி செஞ்சது. என்ன பண்ணிட்டேன், நான் குளிக்கிறது போயிட்டேன். அந்த நேரத்தில் கொஞ்சம் கிண்டி விட்டுது சொன்னேன்.
இல்லை ஃப்ரெண்ட்ஸ், கிண்டி தான் விட்டு இருந்தேன், மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. பாருங்கள் செம்மையாக இருக்குது. உண்மையாக சொல்லப்போனால் நான் கிண்டி விட்டுக்கிட்டே அப்படியே கொஞ்சம் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. சாப்பிடும்போது பார்க்கலாம். பாருங்கள், இது வந்து என்னுடைய தட்டு, இது வந்து மாமாவுக்கு, இது வந்து அரிக்கு, இது வந்து நம்ம செஞ்ச காய். இப்போ வந்து மாமா சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லட்டும். மாமாவுக்கு பிடிச்ச ரசம். என்ன மாமா,
ரசம் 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 இருந்தால் தான் ரசம் எனக்கு உசுறு.
மூணு வேளை ரசத்தை கொடுத்தாலும் சாப்பிடுவீங்கல்ல?
ரசம் தான் எனக்கு உசுருன்னு ஒரே வாரத்தில் முடிச்சுட்டாங்க.
அதான்.
இன்னும் கொஞ்சம் ரசம்.
ம் ஊத்துற ஊத்துற சாப்பிடுங்க.
வா, சூப்பராக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பண்ணுங்க.
ஹரி நல்லா இருக்குன்னு சொல்லிட்டான் ஃப்ரெண்ட்ஸ். ஹரி வந்து சட்டை போடாமல் வந்து குளிச்சுட்டு வந்து கமேசா கட்டிகிட்டு இருக்கான். அதனால் வந்து நான் ஹரியை கவலை கமுச்சா கட்டிகிட்டு இருக்கான்.
ராமேசா இல்லை, கமுச்சா.
இப்போ வந்து மாமா சாப்பிட்டு சொல்லுவார் எப்படி இருக்குன்னு. காய் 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 காய்
ரசம் சூப்பராக இருக்கு.
ம் நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
ரசத்துக்கும் காய்க்கும் சூப்பராக இருக்குல்ல? ம் ஓகே
கருணக்கிழங்கு எப்படி பொரிச்சிக்கின்னு கல்பாவத்தில் போட்டுக்கின்னு பொரிச்சு சாப்பிட்டா எப்படி இருக்கும், அதே மாதிரி டேஸ்ட்.
ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் சாப்பிட்றோம், நீங்கள் எல்லாருமே சாப்பிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், அப்பா புள்ள சேட்டை தாங்க முடியல, வர வர அப்படி பண்ணுறாங்க ரெண்டு பேரும். என்ன இந்த இதில் வேற கரண்ட் வேற போய் போய் வருதுங்களா, பயங்கரமாக இரிட்டேட்டிங்காக இருக்குது. சாப்பிட்டு முடிச்சாச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்போ பாத்திரம் கழுவ போகிறேன். நான் எந்த இடத்த வந்து பாத்திரம் கழுவுறேன் அப்படின்றத உங்களுக்கு காமிக்க போகிறேன். இன்றைக்கி நீங்களும் என் கூட வந்து பார்க்க போகிறீங்க நான் பாத்திரம் கழுவுறத. வாங்க போய் பாத்திரம் கழுவிட்டு வரலாம். எப்போவுமே இந்த இடத்த இந்த இடத்த தாங்க பாத்திரம் கழுவுவோம். உங்களுக்கு அப்படியே ஃப்ரண்ட் கேமராவில் காமிக்கிற பாருங்களேன். மனுஷன் பண்ணுற அட்டூழியத்தை பாருங்களேன். இல்லை வர வர இவருக்கு ரொம்ப சேட்டை அதிகமாக ஆயிடுச்சு. என்ன தண்ணி அடிங்கன்னா காசு கொடு நான் போய் தண்ணி அடிச்சிட்டு வரேன் அப்படின்றாரு. எவ்வளோ கொழுப்பு. ஆ என்னமாம்மா வாயை மூட்டாராம். அந்த வாள்ளி அடிச்சீங்க. ஓகே, இப்போ வந்து வெளியே காயிற துணிங்களை போயிட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம் வாங்க. நம்ம வந்து காமிக்கிறேன். காலையில் வந்து ட்ரையரில் போட்டு போட்டு இருந்தேன் துணிங்க. ஏன்னா மானம் கொஞ்சம் மூடிக்கிட்டு இருந்ததுங்களா, அதனால் வந்து ட்ரையரில் போட்டுருந்தேன். சரி காயுமோ காயாதோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு மணி ரெண்டாவது. ஆனால் வெயில் சரியான வெயில் கொளுத்துது, ஊமை வெயில் காயுது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வெயில் அடிச்சிருச்சுன்னா கூட அந்த அளவுக்கு தெரியாது. வெயில் வந்து இந்த மூடி மூடி திறக்குதுங்களா, அதனால் வந்து கொடூரமாக இருக்குது. எங்கள் ஓரோத்தி அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருந்தாங்கல்ல ஃப்ரெண்ட்ஸ், அப்போ வந்து எங்கள் மாமனார் என்ன பண்ணாருன்னா, இது இருக்குது பார்த்தீங்களா முருங்கை மரம், இது வந்து நானும் என் ஹஸ்பண்டும் வச்ச மரம். இதில் வந்து முருங்கைக்காய் வந்து பறிச்சுக்கோ அவங்க இல்லாத போது அப்படின்னு சொன்னாங்க. இப்போ பேக் கேமராவில் வந்து உங்களுக்கு கார்டன்லாம் எப்படி இருக்குன்னு காட்டுறேன். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். கீரைலாம் அவங்க பறிச்சிட்டு இருக்காங்க, நம்ம காசு கொடுத்து தான் வாங்கிக்கிட்டு இருக்கோம். இங்கே பாருங்கள், அந்த திருட்டு பூனை என்ன பண்ணுது பாருங்க, தெரியுதுங்களா? கல் மேலே அவரு அவர் லாட்ஜுக்கும் அவங்க அப்பா லாட்ஜுக்கும் பாருங்க. நீ வந்து மரத்துல இருந்து பறிக்காத, மரத்துல இருந்து கீழே உழுதா அதை நீ எடுத்துக்கோ அப்படின்னு எங்கள் மாமனார் சொல்லியிருக்காருங்க மாங்காக்கு. அதனால் இவன் என்ன பண்ணா, மாங்காய் விழு விழுன்னு பார்த்துட்டு இருந்தாப்புல, விழலை. சார் விழு விழுன்னு பார்த்தாரு, விழலை. அதனால் ஏறி மரத்தை வந்து உழுக்கிறாராம். மரத்தை உழுக்குனா மாங்காய் கீழே கொட்டும்ல, எடுத்துக்கலாம் அப்படின்னு. என்ன ஒரு புத்திசாலித்தனம்ப்பா என் புருஷனுக்கு, அறிவு கொழுந்துங்க.
கத்திரிக்காய்லாம் நல்லா வருது. இதுலேயும் என் புருஷன் உழைப்பு போட்டிருக்காரு. பட் ஆனால் இல்லை வேணாம், இதில் வந்து நம்ம பறிக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாரு.
மரத்தில் மரத்தை வந்து திருடி எடுத்துன்னு வரல, அது கீழே விழுந்தது, அதை எடுத்துன்னு வந்தேன் மரத்துக்கு.
ஆ ஆ மர கீழே ஊந்துது எத்தனை வந்தீங்க? ஆ அதை எத்தனை வந்திருக்கீங்க. ஆ ஓகே, பார்த்தீங்களா லாஜிக் பார்த்தீங்களா? அங்கே பாருங்கள், டெய்லியும் மாங்காவாக சாப்பிட்டு சாப்பிட்டு போடுவாங்க. நமக்கு இவங்க கொடுக்கலனா என்னங்க, நமக்கு அக்கம் பக்கம் இருக்கிறவங்க கடவுள் இருக்காங்க, அவங்க எல்லாம் கொடுக்குறாங்க. இங்கே ஒரு குண்டு மாம்பழம் இருந்தது, அந்த மாம்பழத்தை பறிச்சுட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இதோ இங்கே ஒரு குண்டு மாம்பழம் இருக்குது பாருங்கள், தெரியுதுங்களா? இது எவ்வளோ சின்னோண்டு மரம் இது இருக்குது, ஆனால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மாங்காய் மரத்தில் இருக்கிறது. ஏன் எங்கள் மாமனார் எதுக்கு சொன்னார்னா, அன்றைக்கி ஒரு நாள் வந்து அரிக்கு மாம்பழம் கொடுத்தாரு ஃப்ரெண்ட்ஸ், மாங்காய் இந்த மாதிரி மரத்தில் ஊந்துதுன்ட்டு. அப்போ நான் என்ன பண்ணேன், வேணாம் சாமி எடுத்துகிட்டு போய் அவங்கக்கிட்டே கொடுத்துரு அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன்னா, இருங்க ஃப்ரண்ட்டு கேமரா வரேன். இப்போ வந்து நான் சொல்லியிருந்தேன் வேணாம் சாமி எடுத்துகிட்டு போய் அவங்கக்கிட்டே கொடுத்துரு சாமி அப்படின்னு நம்பரு. அப்போ வந்து எங்கள் மாமனார் வந்து மாமா கிட்டே சொன்னாங்க, நான் குழந்தைக்கு இந்த மாதிரி மாங்காய் கொடுத்தேன் வேணான்னு சொல்லிட்டாங்க, ரிட்டன் என்கிட்ட எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்றைக்கா இருந்தாலும் அது ஒரு சொல்லு தானேங்க வரும் அப்படின்றதுனால வந்து நான் வேணாம் சத்தியத்துக்கு சொல்கிறேன். இந்த இடத்த அதோ அங்கே பாருங்கள், கோவக்காய் அவ்வளோ இருக்குது, பாவக்காய் இருக்குது, இந்த இடத்த கத்திரிக்காய் இருக்குது, கீரை இருக்குது, எத்தனை இத்தனை மரத்துலேயும் மாங்காய் இருக்குது, முருங்கைக்காய் இருக்குது, இங்கேயும் இருக்குது, அங்கேயும் இருக்கிற தோட்டத்துலேயும் மாங்காய் முருங்கைக்காய் கத்திரிக்காய் எல்லாமே இருக்குது. ஆனால் இப்போ வரைக்கும் நானும் ஆகட்டும் என் ஹஸ்பண்ட் ஆகட்டும் இங்கே இருக்கிற எப்போ பிரச்சனைன்னு ஆகி தனியாக போனோமோ அதுலேருந்து இங்கே இருக்கிற பொருளில் ஒன்று கூட நாங்கள் ஆசைப்படவே இல்லை. சரிங்களா? ஏன்னா வேணாம், எனக்கு காசு காசு இருக்குது, நான் போய் கடையில் கொடுத்து வாங்கி சாப்பிட்லாம். சரிங்களா? இதில் நான் எடுத்துட்டு எங்களுக்கு வர அசிங்க அவமானம் எங்களுக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இதை தொடுறதே இல்லை. இப்போ கூட சரி போய் மீன் பிடிச்சாங்க, கொடு என் பையனுக்கு தரேன்னு சொன்னது கூட ஒரே வார்த்தையாக வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் என் பையனுக்கு கடையில் மீன் வாங்கின்னு வந்து காசு கொடுத்து மீன் வாங்கிட்டு வந்து செஞ்சேன். இப்போ வந்து நம்ம அங்கே இருக்கிற இதுக்கும் போயிட்டு பார்த்துட்டு வந்துடலாம் எப்படி இருக்குன்ட்டு. பாருங்க, நம்மளுடைய மக்கு அங்கே வச்சுருக்க பாத்திரம், இந்த கருப்பு கலர் டப்பா வந்து பாத்திரம் கழுவுறது. நான் வந்து இந்த இடத்த இருந்து தான் உட்காந்தே பாத்திரம் கழுவுவேன். சரிங்களா? இப்போ பாத்திரம் கழுவுறேன். இங்கே உட்காந்து பாத்திரம் கழுவுவேன், இந்த இடத்த தான் துணி துவைப்பேன், இந்த இடத்த தான் குளிப்பேன் நான். ஏன் மாமா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் பாத்திரம் கழுவி முடிச்சிட்டு எல்லாத்தையும் எடுத்து போய் கவுத்துட்டு உள்ள வீட்டெல்லாம் பெருக்கிட்டு கொஞ்ச நேரம் தூங்கி எந்திரிச்சு ஈவினிங்கா உங்களை நான் மீட் பண்ணுறேன். என்ன பை. என் வீடியோ பிடிச்சிருக்கும் நம்பரை பிடிச்சிருந்தா please like and subscribe, share பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பண்ண கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.